ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். முந்த நாள் அதாவது ஏழாம் தேதி ஜனவரி மாதம் Telecommunication Regulatory Commission of Sri Lanka இதுல இருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகினது. அதாவது சிம் கார்ட்டை பாவித்து, அதாவது மொபைல் போன்ஸ், டேப்லெட்ஸ், லேப்டாப், சில லேப்டாப்ஸ்கள் இப்படியானதுக்கு சிம் கார்ட்டை பாவித்து உபயோகிக்கப்படும் இலத்திரனியல் சாதனங்கள் இந்த மாத இறுதியில் அதனுடைய இம்மி நம்பர், அதாவது எங்களுக்கு ஐடென்டி கார்டு இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு இம்மி நம்பர் இருக்குது, அதாவது അതിൻ്റെ ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், அந்த நம்பரை இந்த டெலிகம்யூனிகேஷன் ரெகுலேட்டரி கமிஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணி இருக்காட்டிக்கு எல்லா விதமான டிவைஸும் வந்து முடக்கப்படும் பாவனையில் இருந்தன்னு சொல்லி ஒரு news ஒன்று வந்திருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கள் மத்தியில் ஒரு பீதி ஒன்று ஏற்பட்டது. அப்ப எங்களுடைய போன்கள், நாங்கள் இவ்வளவு காலம் பாவித்த போன்கள் வந்து இம்மி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லையா என்று தெரியாம இது முடக்கப்படுமா என்ற ஒரு பயத்துல வந்து மக்கள் வந்து நேற்று முந்தினாலும் ஒரு சலசலப்பில் இருந்தார்கள். இந்த வீடியோல நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, எங்களுடைய நாங்கள் தற்பொழுது பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற போன்ஸ் வந்து முடக்கப்படுமா, அல்லாட்டிக்கு அதுக்கு என்ன தீர்வு, அல்லாட்டிக்கு எவ்வாறான போன்கள் முடக்கப்படும், இப்படியான இந்த விஷயத்தை வந்து அதோட அந்த டிரெக்டர் ஜெனரல் வந்து இன்றைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் அது தொடர்பாக விட்டிருக்கிறார், எந்தெந்த போன்கள் முடக்கப்படும்னு சொல்லி, ஏன் முடக்கப்படும், என்ன காரணத்துக்காக இந்த நடவடிக்கை அவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்று சொல்லி இந்த நாங்கள் வீடியோல சுருக்கமாக பார்ப்போம். இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முதல் இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் நிகழ்ச்சிக்கு போவோம். முதலாவது ஸ்ரீலங்கன் டெலிகம்யூனிகேஷன் ரெகுலேட்டரி கமிஷன் வந்து என்னன்னு சொன்னா ஏழாம் தேதி ஸ்டேட்மெண்ட் விட்டது. நான் சொன்ன மாதிரி இப்படி நாங்கள் அன்ரெஜிஸ்டர்ட், அதாவது ரெஜிஸ்டர் பண்ணப்படாத இமி நம்பர்கள் ரெஜிஸ்டர் பண்ணப்படாத டிவைஸை வந்து, அதாவது சிம் கார்டை பாவித்து உபயோகிக்கின்ற எலக்ட்ரானிக் டிவைஸை வந்து தாங்கள் இந்த மாத இறுதியில் வந்து முடக்க போகின்றோம் என்று சொல்லி அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருந்தார்கள். அவர்கள் அந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னால், முதலாவது சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ள கொண்டு வரப்படுற இவ்வாறான இலத்திரனியல் சாதனங்களுடைய சாதனங்களை தடைப்படுத்துவதற்காக. ஏனென்று சொன்னால், சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ள இலத்திரனியல் சாதனங்கள் வரும் பொழுது அதுக்கு வந்து டேக்ஸ் வந்து முதலாவது டேக்ஸ் பே பண்ணப்படாது. என்னென்னு சொன்னா ஒரு கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணோம் அப்படின்னு சொன்னா ப்ராப்பரா, அதாவது ஒழுங்காக வரிகள் கட்டப்பட வேண்டும். அந்த வரிகள் இருந்து வரிகள் இருந்துதான் அரசாங்கம் உங்களுக்கான சேவைகளை தாங்கள் வழங்கி கொண்டிருப்பார்கள். ஆகவே முதலாவது அந்த டேக்ஸை வந்து கட்டாம உள்ளுக்குள்ள இப்படியான சாதனங்கள் வருவதை தடுப்பதற்கு. ரெண்டாவது, நாங்கள் இப்படியான சாதனங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணப்படாத சாதனங்களை நாங்கள் வேண்டேக்கில்ல எங்களுக்கு வந்து அங்க வாரண்டி வந்து தரப்படாது. ஏன்னா நாங்கள் வந்து லீகலாக வேண்டே இல்லை, இன்னொரு ஆட்டை வந்து இல்லீகலாக தான் பண்றோம். அப்போ எங்களுக்கு அங்கே என்னது வாரண்டி வந்து அந்த சாதனத்துக்கு தரப்படாது. நாங்கள் வேண்டி உடனே பழுதா போனாலும் நாங்கள் ஏற டைம் போய் அதை பற்றி கதைக்க முடியாது, மாற்ற முடியாது, போன காசு போனதான். அவை இந்த வாரண்டி பிரச்சனையை நிப்பாட்டுறதுக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒருவர் வந்து இல்லீகலா வந்து இந்த போனங்களை தாரான்னு சொன்னா ஒரு ப ரெண்டு மூன்று நேரடியாக நாங்கள் அந்த ஃபோனை வேண்டியிருக்க மாட்டோம். அவர் பத்து கை மாறி அந்த ஒவ்வொரு கைக்கும் காசு கூடி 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 கடைசியாக எங்களை கைக்கு போன் பிறகுல நாங்கள் உச்ச விலையில இந்த போனை வேண்டக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறதால இந்த நடவடிக்கையை அவர்கள் மேற்கொண்டார்கள். மூன்றாவது பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்படியான இல்லீகல் ஃபோன்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபோன் உதாரணமாக ஐஃபோன் எடுப்போம். ஐஃபோன் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண, அதாவது தயாரிக்கல உற்பத்தி செய்யல, ஒவ்வொரு கண்ட்ரிக்கு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபோன்கள் தயாரிக்கப்படும். ஏன்னு சொன்னா எங்களை நாடு வந்து வெக்க கூடின நாடு, அதே மாதிரி அமெரிக்கா யூரோப் வந்து பனி குளிர் கூடின நாடு. ஆகவே குளிர் கூடின காலநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த போ ஃபோனுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸும் வந்து தயாரித்து அசம்பிள் பண்ணப்படும். ஆகவே எந்தெந்த அமெரிக்கான்னு சொன்னா அதுக்கண்டு ஐஃபோன் தயாரிப்பார்கள், ஸ்ரீலங்கான்னு சொன்னா அதுக்கண்டு ஏசியன்ஸ்னு சொன்னா அதுக்கண்டு ஐஃபோன் தயாரிப்பார்கள். ஏன்னா காலநிலைக்காக. ஆகவே அமெரிக்காவுக்கு தயாரித்த ஃபோனை கொண்டு வந்து நாங்கள் ஸ்ரீலங்காவில் பாவிக்கல எங்களுக்கு வந்து அந்த ஃபோனில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும். கொண்டு வந்து கவரேஜ் பிரச்சனை வரும். கவரேஜ் வெட்டி வெட்டி கொண்டு இருக்கும், கிளியர் இருக்காது. இப்போ நாங்கள் சில ஃபோன்களை பார்ப்போம், எடுத்து காய்ச்சி ஒன்று கேட்கல கவரேஜ் வெட்டும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், டயலாக்ன்ற சர்வீஸ் வந்து சரியில்லைன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி இல்லை, ஃபோன்கள் வந்து கன்றிக்கு மா கன்றி மாறி பாவித்தால் இப்படியான இல்லீகலாக வேண்டியல கவரேஜ் பிரச்சனை வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபோன் வந்து இலகுவில் பழுதா போயிடும். எந்த விதமான வாரண்டியும் எங்களுக்கு இல்லை, பழுதா போனாலும் கேட்க இயலாது. ஆகவே அந்த ஃபோன் பல இலகுவில் பழுதா போயிடும். இப்படியான பிரச்சனைகளை த தடுப்பதற்காக இவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்படி இந்த சட்டவிரோதமாக உள்ளே கொண்டு வரும் போன்கள் வந்து இமி ரெஜிஸ்டர் பண்ணப்படாத, இமி என்று சொன்னா எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கிற மாதிரி ஐடென்டி கார்டு நம்பர் மாதிரி ஒவ்வொரு டிவைஸுக்கும் வந்து நம்பர் இருக்கும். அதை நாங்கள் இமி என்று சொல்லுவோம். அந்த அந்த நம்பரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கோ என்று வந்து ஏழாம் தேதி இந்த நோட்டீஸை வந்து அவர்கள் வெளியிடுகிறார்கள். இப்ப இந்த நோட்டீஸை வெளியிட்டோன்னா சனத்துக்கு மத்தியில சொன்ன நான் சொன்ன போல ஒரு பதட்டம். அப்ப நாங்க பாவிச்சு கொண்டிருக்கிற ஃபோன் வந்து இமி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிப்பட்டிருக்கா இல்லையா, இதை நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்ப ரெஜிஸ்டர் பண்ண படாட்டிக்கு எங்க போய் சொல்றது, ரெஜிஸ்டர் பண்ண சொன்னா எங்க பண்ணணும் இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சலசலப்பு ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சலசலப்பை நீக்கிற மூலமாக தான் இன்றைக்கு வந்து அந்த டிரெக்டர் ஜெனரல் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இப்பொழுது பாவனையில் உள்ள போன்கள் வந்து அவ்வாறான முடக்கல் நிலைக்கு உட்படுத்தப்படாது. இனிமேல் யாராவது இப்படி இல்லீகல் போன்ஸை வேண்டினால், அதாவது இந்த மாதம் இறுதியில வந்து அந்த ஒரு சிஸ்டம் ஒன்றாவே கொண்டு போயினோம், ஒரு பிரத்யேகமாக ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அதுல இருந்து இவங்க என்ன செய்யணும்னு சொன்னா இமி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணப்படாத போன்ஸ் எல்லாம் வந்து வேலை செய்யாது. அவ இந்த மாச கடைசியில இருந்து ஜனவரி கடைசியில இருந்து இந்த சிஸ்டத்தை அவைகள் நடைமுறை கொண்டு வரையினோம். அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா, இப்ப நாங்க இந்த இமி நம்பரை பாப்பினா எந்தெந்த டிவைஸ் வந்து இமி நம்பர் வேலை செய்யாமல் இருக்கோ, இவ்வளவு காலம் பாவிச்ச டிவைஸ் இல்லை, இந்த கடைசி மா மாச கடைசியில இருந்து அங்கே நாங்கள் வேண்டி வேண்டப்படுகின்ற பர்ச்சேஸ் பண்ணப்படுகின்ற ஒவ்வொரு டிவைஸையும் பார்த்துக்கணும். அதில் வந்து இமி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணப்படாட்டிக்கு அந்த ஃபோன்ஸ் வந்து பாவிக்கப்படாது. இப்போ நீங்கள் கேட்பீங்க, நாங்கள் இந்த ஃபோனை வேண்டிக்க இமி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லையான்னு எப்படி பார்க்குறது?
அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஃபோனை வேண்டேக்கில்ல உங்களோட கையில் வச்சிருக்கிற ஒரு ஃபோனில் இருந்து நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால், ஒரு ஃபோன் வேண்டேக்கு பாக்ஸ் வரும். அந்த பாக்ஸில் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஎம்இஐ நம்பர்னு சொல்லி இருக்கும் பதினஞ்சு டிஜிட்டில். அந்த நம்பரை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களோட ஃபோனில் வேறொரு ஃபோனில் நீங்கள் என்ன செய்யலாம், மெசேஜ் அனுப்பணும். என்னென்று மெசேஜில் போய் நாங்கள் டைப் பண்ணணும் ஐஎம்இஐ ஒரு இடைவெளி விட்டு அங்கால அந்த இமி நம்பர் பதினஞ்சு டிஜிட் நம்பர் டைப் பண்ணி நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பத்தொன்பது சைபர் ஒன்பது என்ற நம்பருக்கு நாங்கள் அனுப்பினோம்னு சொன்னால், அது எந்த நெட்ஒர்க்காகவும் இருக்கலாம், டயலாகோ ஏர்டெல்லோ இன்னும் நெட்ஒர்க்கெலாம் இருக்கலாம். நாங்கள் பத்தொன்பது சைபர் ஒன்பது என்ன செய்யணும்னு சொன்னால், முதலாவது ஐஎம்இஐ என்று மெசேஜில் ஐஎம்இஐ என்று டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் விட்டு பதினஞ்சு நம்பர் இருக்கிற டிஜிட் பதினஞ்சு டிஜிட் இருக்கிற ஒரு இமி நம்பரை நாங்கள் டைப் பண்ணி பத்தொன்பது சைபர் ஒன்பதுக்கு அவன் அனுப்பினோம்னு சொன்னால் உடனடியாக எங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், இந்த ஃபோன் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லையா. இப்படி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருந்தால் நாங்கள் அந்த ஃபோனை வேண்டலாம். வேண்டினா எங்களுக்கு எங்களோட ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி, ஸ்ரீலங்கா ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபோன் இருக்கும். என்னன்னு சொன்னால் ரெஜிஸ்டர் பண்ணப்படைகளை வந்து அவர்கள் மிகப்பெரிய ஒரு டெஸ்டிங்குக்கு எல்லாம் உட்படுத்தி எங்களோட நாட்டுக்கு இது பாவிக்கலாமா இல்லையா என்று சொல்லி அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் டெஸ்ட் பண்ணி தான் அந்த ஃபோனை ஸ்ரீலங்காவுக்கு ரிலீஸ் பண்ணுவார்கள். அப்போ நாங்கள் என்ன செய்யலாம், அதை பாவிக்கலாம். எந்த நெட்ஒர்க் பிரச்சனையோ ஃபோன் பழுதா போகிறதோ டிஸ்பிளே பிரச்சனையோ எதுவும் பெறாமல் எங்களுடைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பாவிக்கலாம். அதை நீங்கள் செய்ய வேண்டியது, இது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், திரும்ப சொல்கிறேன், முதலாவது ஐஎம்இஐ மெசேஜில் ஒரு இடைவெளி அங்கால பதினஞ்சு டிஜிட் இமி நம்பர் அதை டைப் பண்ணி நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பத்தொன்பது சைபர் ஒன்பது என்ற நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணினா நீங்கள் இம்மி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லையா என்று பார்த்து நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட மொபைல் ஃபோன்ஸை இல்லாட்டிக்கு இந்த சிம் பாவிக்கிற எந்த டிவைஸையும் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அப்படி நீங்கள் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இல்லை நீங்கள் தங்களுடைய இதுக்கு எதிராக நீங்கள் வேண்டினீங்கன்னு சொன்னால் அந்த ஃபோனால் ஏதாவது சட்ட ரீதியான பிரச்சனை வந்தால் அந்த ஃபோன் யார் வச்சிருக்கிறாரோ அவர் தான் முழு ரெஸ்பான்சிபிலிட்டியும். ஈவன் டேக்ஸ் கட்டுப்படாட்டிக்கு அந்த டேக்ஸ் கட்ட வேண்டிய பொறுப்பும் எவர் அந்த ஃபோனை வச்சிருக்கிறாரோ அவரே தான் அந்த முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இன்றைக்கு வந்து அந்த ஏர் ஏர் எந்த ஃபோன், அதாவது இப்பொழுது நாங்கள் பாவிக்கின்ற ஃபோன்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாத இறுதியிலேருந்து அவர்கள் இந்த ஸ்ட்ரிக்டாக அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எதிர்காலத்தில் என்ன நடக்கும், இந்த இமி நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணப்படாத ஃபோன்ஸ் எல்லாம் பாவனைக்கு இருந்து நீக்கப்படும். ஆகவே இனிமேலாவது நாங்கள் இந்த வெளிநாடுகளில் இருந்து கொண்டு வர ஃபோன்களை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து விற்பார்கள். சில நேரம் நெட்ஒர்க் வேலை செய்யாது, கொண்டு வந்து நைஸாக வித்துட்டு போயிடுவார்கள். இங்கே ரெஜிஸ்டர் பண்ணப்படாட்டிக்கு நெட்ஒர்க்கும் வேலை செய்யாது, கவரேஜும் இருக்காது, ஒழுங்காக வேலை செய்யாது, பழுதா போனாலும் யார்டையும் கேட்க முடியாது, போன காசு போனா. ஆகவே இந்தியாவில இருந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் ஃபோன் வேண்டேக்க இல்லாட்டி ஏதாவது டிவைஸ் வேண்டேக்க இமி நம்பரை எடுத்து செக் பண்ணுவோம், ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கா இல்லையான்னு சொல்லி. அப்படி பண்ணுறதால நாங்கள் என்ன செய்யலாம், எங்களுக்கு மிக விலை குறைந்த ஓரளவு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து நாங்கள் வேண்டிக் கொள்ளலாம் ஃபோன்களை.
அப்போ பார்ப்போம், பண்ணி ரேஸ் பண்ணப்பட்டிருந்தா வேண்டுவோம். வேண்டினா நாங்கள் என்ன செய்யறது இல்லை, ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், எங்கே போய் இந்த ஃபோனை லீகலாக வேண்டது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் அபான்ஸ், இந்த அபான்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு dealer, Motorola, Vivo, Oppo, Tecno இப்படியான ஃபோனை வந்து அபான்ஸ் வந்து லீகலாக ரெஜிஸ்டர் பண்ணி என்ன செய்யணும், விற்கணும். ஆகவே அவையில் அந்த எந்த வித ஃப்ராடும் செய்ய முடியாது. ஆகவே இப்படியான இடங்களில் வேண்டி நாங்கள் எதிர்காலத்தில் வரப்போகிற இந்த ஃபோன் தொடர்பான பிரச்சனையிலிருந்து நாங்கள் தப்பி கொஞ்சம் உஷாராக இருப்போம். நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் கொடுத்தா தான் அவையில் என்ன செய்யணும், தங்களால் நல்ல முயற்சி உண்டு, நல்ல முடிவு உண்டு, நல்ல திட்டம். இதை நாங்கள் சேர்ந்து அவர்களோட ஒத்துழைப்பு கொடுத்து நாங்களும் தனி அரசாங்கம் மட்டும் ஒரு தீர்வு எடுத்தால் கடைசி வந்தாலும் நாட்டில் நாம் நடைமுறைப்படுத்த இயலாது. ஒவ்வொரு குடிமகனும் என்ன செய்யணும், அது நடைமுறைப்படுத்துறதுக்கு உறுதுணையா இருக்கணும். நாங்க சட்டவிரோதமான சட்டவிரோதமான போன்களை வேண்டாம் விட்டா சட்டவிரோதமான போன் உள்ளுக்க வராது. ஆகவே நாங்கள் அரசாங்கத்துடன் சேர்ந்து ஒத்துழைத்து இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம். நன்றி.